வன்னிமர கருப்புசாமிக்கு வன்னிமர கருப்புசாமிக்கு வன்னிமர கருப்புசாமிக்கு வன்னிமர கருப்புசாமிக்கு அரோகரா.
அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா.
வன்னிமர கருப்புசாமிக்கு
அரோகரா. அரோகரா.
வன்னிமர கருப்புசாமிக்கு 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 வன்னிமர கருப்புசாமிக்கு.
அரோகரா. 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 அரோகரா.
ம், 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 ம். முதல் உத்தரவு ஈரோடு.
ஈரோட்டுக்காரர்
ஈரோட்டுக்காரர் வாங்க.
தாயும் மகளும்
பார்த்துட்டு கூடாதுங்க.
மூன்று முறை காலில் விழு.
மூணு நாள் வரும். நான் சொல்றேன்.
ஏதோ உன்னுடைய கட்டுமலைக்கு போனேன் சரியா?
சரிங்க சார்.
போற வழியில ஒரு முருகனுடைய ஆலயமோ ஒரு விநாயகர் ஆலயமோ அங்க பிரசித்தி பெற்றதாக இருக்கும்.
ஆமாங்க சாமி.
இருக்கா?
இருக்குங்க சாமி.
வருட கணக்குகளாக என்னை நினைத்து உருகி கொண்டே இருக்கிறாய்.
ஆமாம்.
ஒரு பொருளாதாரத்தை இழந்து அதனால வாழ்க்கையும் சிந்தனையும் கேள்விக்குறியாக இருக்கிறது.
ஆமாங்க.
பொருளாதாரம் இழந்த சூழ்நிலையில இருந்து அதை மீட்க முடியுமா முடியாத சில சூழ்நிலையிலிருந்து எப்படி வெளியே வருவதென்ற ஏக்கமும் சந்தேகமும் உன்னுடைய உள்ளத்துல புரியுதா?
ஆமாங்க சாமி. புரியுதுங்க சாமி.
உனக்கு பொருளாதாரத்தை நான் பதினைந்து நாளைக்குள்ள வாங்கி தருகிறேன், அதை மீட்டெடுத்து தருகிறேன் என்று உனக்கு நான் பிரதளித்தேன்.
ஆமாங்க சாமி.
அதே போல அந்த பொருளாதாரம் உன்னை தேடி வந்திருக்கும்.
ஆமாங்க சாமி.
இப்ப அதை எடுக்கக்கூடிய சூழ்நிலை இல்லாம பங்கமும் சிந்தனையினால மன உளைச்சல்ல இருக்கிற அதை உடைத்து அந்த பொருளாதாரத்தை எடுத்து தருவதற்கு வழிவகுத்து தருகிறேன்.
ஆமாங்க சாமி. சரிங்க.
ஜெயித்து கொடுக்கிற கவலைப்பட வேண்டாம்.
சரிங்க சாமி.
சரி அப்படியா ம். அந்த பொருளாதாரம் கைக்கு கிடைத்ததிலிருந்து தொண்ணூறு நாள் அந்த நூத்தி இருபது நாளைக்குள்ள உன்னுடைய கணவனோட உன்னைய சேர்த்து வாழ வைத்து தருகிறேன் அதுக்கு இளையாக ஒரு பெண்ணடியா இருக்கிறான் அவளுக்கு நான் ஒரு தண்டனையை கொடுத்து முடிவு எழுதி உன்னோட சேர்த்து வாழ வைத்து தருகிறேன் ஜெயித்து கொடுக்கிற கவலைப்பட வேண்டாம் வேற என்ன கேட்கிறேன்
சரிங்க. சரிங்க. சரிங்க சாமி. சரிங்க சாமி. பொண்ணு நல்லா படிக்கணுங்க சாமி.
அமோகமா படிப்பா என் அருளால் அதை மாத்தி எழுதி தருகிறேன் ஜெயித்து கொடுக்கிறேன் சரியா உனக்கு பணிபுரியும் இடத்துல மன சஞ்சலப்படுவது போல நடந்துகிறது போல கூட இருப்பவர்கள் உன்னைய ஒரு கட்டுக்கதைக்கு உருவாக்கி கொண்டிருக்கிறாங்க எந்த சிந்தனையும் வராது நான் கூடயே இருப்பேன் நான் சரி செய்து தருகிறேன் கவலைப்பட வேண்டாம் என்னுடைய கனியை கொண்டு போய் வெற்றி கனியை கொண்டு போய் உன்னுடைய இடத்துல வைத்து என்னை நினைத்து பூசிக்கணும் உன் கூடயே நான் இருப்பேன் அதெல்லாம் தருகிறேன் கவலைப்பட வேண்டாம்
சரி. சரிங்க. ஆமாங்க சாமி. சரிங்க. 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 சரிங்க சாமி. சரிங்க சாமி.
ப- பக்கத்துல இந்த கால பழத்தை கொண்டு போய் இதோடு இன்னொரு பழம் சேர்த்து தாயும் மகளும் சாப்பிட வேண்டும் வேற யாருக்கும் கொடுக்கக்கூடாது அமோகமா இருக்கும்.
சரிங்க. சரிங்க. சரிங்க சாமி. சரிங்க. சரிங்க.